விக்ரமாதித்தன் கிட்ட வேதாளம் கேட்ட மூணாவது கேள்வி என்ன? போஜராஜனுக்கு அரியாசனம் எப்படி கிடைச்சது? அந்த அரியாசனத்துல அவன் ஏறுறப்போ முதல் பதுமை என்ன சொல்லுச்சு? அவன் பிறந்ததுல இருந்து ஆயிரம் வருஷம் நாடாண்டதையும் உயிர் வாழ்ந்ததையும் முதல் பதுமை சொல்லி முடிக்க இரண்டாவது பதுமை திரும்பவும் கதை சொல்ல ஆரம்பிச்சது. அது சொன்ன கதையில வேதாளம் எப்படி வந்ததுன்னு ஆரம்பிச்சு அது கேட்ட கேள்விகள் எல்லாமே இரண்டாம் பதுமை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சது. இது எல்லாத்தையுமே நம்ம புதையல் கதைகள் சேனல்ல பழைய வீடியோக்கள்ல இருக்கு. வேதாளம் கேட்ட முதல் கேள்விய நீங்க அநேகமா பார்த்திருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்க போறது விக்ரமாதித்தன் கிட்ட அந்த வேதாளம் கேட்ட இரண்டாவது கேள்வி என்ன, அதுக்கு பதில் அவன் சரியா சொன்னானா இல்லையா, இதத்தான் பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வேதாளம் கேட்ட முதல் கேள்விக்கு விக்ரமாதித்தன் சரியா பதில் சொன்னான். அதனால வேதாளம், நீ வாயை திறந்து பேசிட்ட, நீ வாயவே திறக்க கூடாதுன்னு நான் நிபந்தனை போட்ட இல்லையா, இப்ப நான் மீண்டும் முருங்கை மரத்து மேல ஏறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் மறுபடியும் அவனோட தோல்ல இருந்து இறங்கி முருங்கை மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்குச்சு. விக்ரமாதித்தனோட டாஸ்க் என்னன்னா, அந்த ஞான முனின்ற முனிவர்கிட்ட போய் வேதாளத்தை பிடிச்சு கொடுக்கணும். இது என்னடா பெரிய வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்து மேல ஏறுறான். வேதாளத்தோட கையை பிடிக்கிறான், அதை தூக்கி தன்னோட தோல்ல போட்டுக்கிறான். மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். வேதாளம் பேச ஆரம்பிச்சது. சரி, அடுத்த கேள்வி ஆரம்பிக்கிறேன், இதுக்கு நீ சரியா பதில் சொல்றியான்னு பாப்போம் அப்படின்ட்டு வேதாளம் இப்போ இரண்டாவது கேள்விய ஆரம்பிச்சது. ஒரு செழிப்பான நாடு. அந்த நாட்டுல ஒரு அந்தணன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அந்தணரா இருந்தாலும் தன்னோட மனைவி கூட ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாரு அந்த அந்தணர். அவரோட மகளோட பேரு தான் பிரபாவதி. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. அந்த ஊர்ல இளவரசி கூட அவ்வளவு அழகா இருக்க மாட்டா, அவ்வளவு பேரழகி பிரபாவதி. அவளுக்கு திருமண வயசு வந்தது. என்னதான் பிரபாவதி தன்னுடைய ஒரே பெண் செல்ல மகளா இருந்தாலும் அவளுக்கு நிறைய வேதங்களை சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தாரு அந்த அந்தணர். அது மட்டும் இல்ல, நாட்டியம் இசைன்னு எல்லாத்துலயுமே கற்று தெரிந்தவளா இருந்திருந்தா இந்த பிரபாவதி. அந்தணர் யோசிக்கிறாரு, நம்மளோட பொண்ணுக்கு திருமண வயசு வந்துருச்சு, அவளுக்கு நல்ல ஒரு ஆடவனை திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. தன்னுடைய மகள்கிட்ட போய் கேக்குறாரு. பிரபாவதியும் பாருங்க நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிடுறேன், ஆனா என்னை திருமணம் பண்ணிக்க போறவரது கண்டிப்பா ஒரு அறிவாளியா இருக்கணும்னு ஒரு நிபந்தனை வைக்கிறா. அந்தனரும் சரின்னு சொல்லிடுறாரு. இப்போ தன்னுடைய மகள் பிரபாவதிக்கு நான் மணமகன் தேடுறேன்னு ஊர் முழுக்க தெரிஞ்சவங்க கிட்ட சொல்றாரு. இந்த செய்தி அந்த நாட்டுல எல்லாருக்கும் பரவுது. மறுநாளே மூணு இளைஞர்கள் வந்தாங்க. உங்களுடைய மகளை நாங்க திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்னு ஒவ்வொருத்தரா வந்து பிரபாவதியோட அப்பா அந்த அந்தணர்கிட்ட பேசுறாங்க. அந்தணர் உட்கார்ந்துகிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்க உங்களோட பேர் என்ன, குடும்ப விஷயங்கள் என்ன, உங்களுக்கு என்னென்ன அறிவுகள்லாம் இருக்கு, என்னென்ன கலைகள் கற்று தெரிஞ்சிருக்கிறீங்க, நம்ம மகள் அங்க போனா பொழைச்சுக்குவாளா, அந்த மாதிரி சோதிச்சு வந்தவங்களை கேள்வி கேட்கிறாரு அந்தணர். ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்கிறப்போ இந்த மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சது இல்லாம மூணு பேருமே அழகா இருக்காங்க, மூணு பேருமே அறிவா இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மூணு பேருமே பிரபாவதி மேல காதல் வயப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஊர்ல பிரபாவதிய நிறைய பேரு சின்ன வயசுல இருந்து பாத்திருக்காங்க. அந்தனர் சொல்லிடுறாரு, இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தவங்கள தான் நான் என்னுடைய மகளுக்கு மணமகனா தேர்ந்தெடுக்க முடியும், இதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்றாரு. பக்கத்துல இருக்கிற அரண்மனையில அந்த அந்தனர் அவங்க மூணு பேரையும் தங்க வைக்கிறாரு. ஏன்னா மூணு பேர்ல ஒருத்தரை கண்டிப்பா தேர்ந்தெடுத்தே ஆகணும் இல்லையா, அதுக்கு போதிய கால அவகாசம் ஆகும். அதனால இந்த மூணு பேரும் பிரபாவதிய அப்பப்போ கோவிலுக்கு போறப்ப பாக்குறாங்க, தன்னுடைய தோழிகள் கூட இசை வாத்தியங்கள் வாசிக்கிட்டு இருக்கிறப்ப பாக்குறாங்க, அவ நாட்டியம் ஆடுறப்ப பாக்குறாங்க, தோட்டத்துல பூ பறிக்க போறா அப்ப பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனிப்பட்டு பிரபாவதி மேல காதல் இல்ல உயிரையே வைக்க ஆரம்பிச்சாங்க. அவளோட நல்ல குணங்களும் அவளோட அழகும் வாழ்ந்தா இவளுக்காக வாழணும், செத்தாலும் இவளுக்காக சாகணுன்ற எல்லை வர மூணு பேரை போக வச்சது. மறுநாள் இந்த மூணு பேர்ல ஒருத்தை வந்து அந்தணர் கிட்ட சொல்றான், நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, பிரபாவதியை பத்தி தெரிஞ்சுதான் நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கோம். ஆனா நாட்கள் போக போக பிரபாவதி மேல எனக்கு இருக்கிற காதலும் அன்பும் வளர்ந்துகிட்டே போகுது. உங்களோட முடிவு தான் இறுதியானது. ஆனா பிரபாவதி எனக்கு கிடைக்கலனா நான் மறுநாளே என்னோட உயிரை தியாகம் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அந்தணருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அவன் போயிட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தன் வரான். அவனும் இதே தான் சொல்றான், பிரபாவதி மேல நான் காதல் பைத்தியமா இருக்கேன், அவ எனக்கு கிடைக்கலனா கண்டிப்பா செத்து போயிருவேன்னு சொல்றான். அன்னைக்கு ராத்திரி இன்னொருத்தன் வரான், பிரபாவதியோட அழகுல மெய் மறந்து போயிட்டேன், நீங்க என்னன்னாலும் முடிவு பண்ணிக்கோங்க, ஆனா பிரபாவதி இல்லனா அடுத்த கணமே என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அந்த அந்தணருக்கு ஒரே குழப்பம், இந்த மூணு பேர்ல எப்படியும் நம்மளோட பொண்ணு இல்லைன்னா ரெண்டு பேர் செத்துருவேன்னு சொல்றாங்க, கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு தான் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணுவோன்ட்டு வெயிட் பண்றான். இந்த நிலைமையில அந்த ஊர்ல ஒரு விஷ காய்ச்சல் பரவுச்சு. திடீர்னு பிரபாவதிக்கு கொஞ்சமா உடம்பு முடியாம போச்சு. அது அப்படியே நாள்பட நாள்பட அந்த காய்ச்சல் விரிவாகுச்சு. அவ உடம்புல நிறைய தழும்புகள் வர ஆரம்பிச்சது, காயங்கள் வர ஆரம்பிச்சது. அந்த விஷ காய்ச்சல் அவளுக்கும் பரவுச்சு. அவளோட மேனியே விஷமா மாறுச்சு. அவளால எதுவும் சாப்பிட முடியல, நடக்க முடியல, ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தா அந்த பிரபாவதி. இது நினைச்சு அவங்க அம்மாவும் அப்பாவும் வருந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு மருத்துவச்சி ஓடி வந்தா. அந்த நேரம் அவரோட மனைவியும் என்னாச்சுன்னு கேட்க மருத்துவச்சி சொன்ன பதில் தூக்கி வாரி போட்டுச்சு. பிரபாவதி இறந்து போயிட்டா. அந்தனரோ தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. ஐயோ, இப்படி ஒரு அழகான பெண்ணை பெத்திருக்கேன், இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஊரே அடிச்சுட்டு சாவுது, எதுவுமே அனுபவிக்காம என் மக இப்படி செத்து போயிட்டாளேன்னு அழுகுறாரு. அதே மாதிரிதான் பிரபாவதியோட அம்மாவும் அழுகுறா. இவங்களோட நிலைமையை விட இந்த மூணு பேரோட நிலைமை ரொம்ப மோசமாகுச்சு. என்ன நடந்துச்சு தெரியுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிரபாவதி இறந்து போயிட்டான்ற செய்தி எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. இந்த மூணு பேரும் ஒண்ணுமே செய்யாம நில தடுமாறி நின்னாங்க. வாழ்ந்தா பிரபாவதி கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்டோம், இப்ப அவளே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நாங்க வாழ்றதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டு மூணு பேரும் திகைச்சு போய் நிக்க, பிரபாவதிக்கு இந்த பக்கம் இறுதி சடங்குகள் எல்லாமே நடக்குது. பிரபாவதியோட சிதைக்கு தீ வைக்கிறாங்க. பிரபாவதியோட உடல் எரிஞ்சு சாம்பலாகுது. அப்போ ஒருத்தர் சொல்றான், நான் பிரபாவதியை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், இதே சுடுகாட்டுல பிரபாவதியோட உடலை எரிச்ச இந்த இடத்துலயே நான் இருந்து என் வாழ்க்கையை போக்கிக்க போறேன், கடைசி வரையும் அவளோட ஒருதலை காதலனாகவே நான் வாழ போறேன்னு சொல்லி ஒருத்தன் பிரபாவதியோட உடலை எரிச்சு அதே சிதை மேலேயே படுத்து தான் வாழ்க்கையை கழிக்கலான்னு முடிவு பண்ணி அங்கேயே இருக்கான். மூணு பேர்ல இன்னொருத்தன் பிரபாவதியோட அஸ்திய ஒரு குடுவையில எடுத்துக்கிறான். நான் இத போய் காசில நடந்தே போய் கரைச்சிட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டான். மூணாவது ஒருத்தன், எனக்கு எந்த வாழ்க்கையும் வேணாம், நான் துறவியா போறேன்னு முற்றும் துறந்த நிலையில அப்படியே கால் நடுக்க நடக்க ஆரம்பிச்சான். கிடைக்கிற இடங்கள்ல பிச்சை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு துறவி வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சான். இந்த மூணாவதா துறவி வாழ்க்கை மேற்கொண்டவனாலதான் பெரிய திருப்பமே நடந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாரு. இந்த மூணாவதா வீடு வீடா போய் பிச்சை எடுத்து சாப்பிட்றவன் ஒரு வீட்டுல போய் பிச்சை கேட்கலான்னு போறான். அம்மா தாயே பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்றான். ஜன்னலோரமா பாக்குறான், ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கிறா. குழந்தை அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு அழுகுது. அந்த அம்மா எப்ப பாரு சோறு சோறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி எரியிற தீயில போட்டுட்டா. இத பார்த்த அந்த மூணாவது ஆளுக்கு ரொம்ப படபடன்னு ஆயிடுச்சு. யார் நீ, தாயா இல்ல பைத்தியமா? பெத்த குழந்தையவே சாப்பாடு கேக்குறான்ற காரணத்துக்காக தீயில போட்டு பொசுக்கிறியே, ஓ வீட்டுல வந்தா நான் பிச்சை கேட்க போனேன், உனக்கு பாவம் தான் பிடிக்கும், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறான். அப்போ ஓடி ஒருத்தர் வராரு. ஐயா நில்லுங்க, பிச்சை கேட்க தானே வந்தீங்க, சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போங்க, இங்க நடந்ததை பார்த்து ரொம்ப குழம்பாதீங்க, இது என்னோட வீடு தான், இத பண்ணது என்னோட மனைவி தான், நெருப்புல போட்டது என்னோட குழந்தை தான் சொல்ல அவன் சொல்றான், எப்படி ஐயா இப்படி சாதாரணமா பேசுறீங்க, உங்க குழந்தை இறந்து போச்சு, எப்படி சாதாரணமா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். அப்போ அவர் சொல்றாரு, என் மனைவிக்கு ஒரு நோய் இருக்கு, ரொம்ப கோபமான நெருப்புல தூக்கி பிள்ளைய போட்டுருவா, ஆனா கடவுள் எனக்குன்னு ஒரு வரமா ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்திருக்காரு, அந்த மந்திரத்தை சொன்னா எரிஞ்ச சாம்பல்ல இருந்து உயிரோட குழந்தை திரும்ப வரும் அப்படின்னு சொல்றாரு. இது அவனால் நம்ப முடியல. இருங்கய்யா சோதிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தீயில தன்னோட குழந்தைய தூக்கி போட்டாலோ அதே தீக்கு முன்னாடி நின்னு தீத்த தண்ணீரை தெளிச்சு அவனுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை சொல்ல தீக்குள்ள இருந்து உள்ள போன குழந்தை எந்தவித காயங்களும் இல்லாம அப்படியே உயிரோட வந்துச்சு. இத பார்த்து அவனுக்கு ரொம்ப ஷாக்கு. ஆஹா, நமக்கு இப்போ ஒரு பெரிய விடிவு காலம் கிடைச்சிருச்சு. அவன் பிரபாவதிய பத்தி நினைக்க ஆரம்பிச்சான். இப்போ அவர்கிட்ட போய் சொல்றான், என்னுடைய காதலி, நான் திருமணம் பண்ணிக்கலான்னு இருந்த பொண்ணு இப்படிதான் இறந்து போயிட்டா. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ சாம்பல்ல தீத்து தண்ணீரை தெளிச்சு நீங்க சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொன்னேன்னா கண்டிப்பா அவ திரும்ப உயிரோட வந்துருவா. தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு என் பிரபாவதி வேணும், தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அவர் மனசு இறங்கி போய் காதுல அந்த ரகசிய மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. அதை அவன் மனசார ஏத்துக்கிட்டு மூளையில ஏத்திக்கிட்டான். நேரா விறு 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 விறுன்னு பிரபாவதியோட இறந்த இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அவன் வர்றதுக்குள்ள இந்த பக்கம் காசில அவளோட அஸ்திய கரைச்சவே மறுபடியும் அவனோட எரிஞ்ச இடத்த பாக்குறதுக்காக மறுபடியும் வந்துகிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் அவளோட எரிஞ்ச இடத்துல இருந்த ஒருத்தன் அப்படியே அவ சமாதி மேலேயே அவளோட எரிஞ்ச சதி மேலேயே உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தான். இப்ப அவன் மந்திரத்தோட பிரபாவதியோட சிதைக்கு வந்துட்டான். மத்த ரெண்டு பேர்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றான். அவங்க ரெண்டு பேர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இந்த மந்திரத்தை சொன்னா கண்டிப்பா நம்ம பிரபாவதி திரும்ப உயிரோட வருவா, நீ தயவு செஞ்சு அந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்ல அவன் மொட்டி போட்டு வானத்துல இருக்க எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு கையில இருந்த தீர்த்த தண்ணீரை அவ இறந்து போன அந்த சிதை மேல தெளிக்கிறான். இப்ப அவன் கத்துட்டு வந்த மந்திரத்தை சத்தம் போட்டு அந்த சிதை மேல சொல்ல அந்த மந்திரம் வேலை செஞ்சு எரிஞ்சு போன சாம்பல்குள்ள இருந்து பிரபாவதி காயங்களே இல்லாம பழைய அழகோட மறுபடியும் மீண்டு வந்தா. இத பார்த்த மூணு பேருக்கு ரொம்ப சந்தோஷம். நேரா அந்தனர் வீட்டுக்கு போறாங்க. மூணு பேர் சொல்றாங்க, உங்க இறந்த மகளை நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்னு. யாராலையும் நம்ப முடியல. மூணு பேரு விலக பிரபாவதி மூணு பேருக்கு பின்னாடி இருந்து முன்னாடி வந்தா. அப்பாவும் அம்மாவும் அவளை கட்டி தழுவிக்கிட்டாங்க. இறந்து போன நம்ம மக உயிரோட வந்திருக்கான்ற செய்தியை அவங்களால நம்ப முடியாம இருந்தாலும் அவங்களுக்கு உலகையே ஜெயிச்ச மாதிரி அவ்வளவு சந்தோஷம். அந்தனர் இந்த மூணு பேரையும் பாக்குறாரு. சரி, இந்த மூணு பேர்ல யார அந்தனர் பிரபாவதிக்கு திருமணம் பண்ணி வச்சிருப்பாரு? இதே கேள்வியதான் வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட கேட்டது. என்ன விக்ரமாதித்தா, கதையை கேட்டு முடிச்சிட்டியா? இப்ப சொல்லு பாப்போம். இந்த இறந்து போய் மறுபடியும் உயிரோட வந்த பிரபாவதிக்கு அவரோட அப்பா அந்த அந்தனர் இந்த மூணு பேர்ல யார திருமணம் பண்ணி வைப்பார்னு சொல்லு. விக்ரமாதித்தன் ஒரு நொடி யோசிச்சான். பதில் சொன்னான். இந்த மூணு பேர்ல காசிக்கு போய் அவரோட அஸ்திய கரைச்சிட்டு வந்தானே அவன் பிரபாவதிக்கு வாரிசு மாதிரி. ஏன்னா இந்த அஸ்திய கரைக்கிற வேலையெல்லாம் ஒருத்தவங்களோட வாரிசுகள் தான் செய்வாங்க. அதனால அவன் மகன் முறைக்கு வந்துருவான். பிரபாவதிக்காக சாம்பல்ல இருந்து மறுபடியும் பிரபாவதியை உயிரோடு எழுப்புறதுக்கு மந்திரத்தை கத்துட்டு வந்து பிரபாவதிக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தானே, அவன் தந்தை தாய்க்கு சமமானவன். ஏன்னா மறுபடியும் உயிர் கொடுத்திருக்கிறான். அவனையும் திருமணம் பண்ணி வைக்க முடியாது. ஒருத்தன் அவளை எரிச்ச இடத்துலயே படுத்து அங்கேயே காலத்தை போக்கணும்னு முடிவு பண்ணி அங்கேயே இருந்தானே, அவனுக்கு தான் பிரபாவதி திருமணம் பண்ணி வைக்க முடியும். அவன் தான் பிரபாவதியோட கணவன் என்ற நிலைக்கு சரியானவன் அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றான். வேதாளம் சிரிச்சிச்சு, சரியான பதில் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்து மேல ஏறிக்கிச்சு. விக்ரமாதித்தன் மறு மறுபடியும் முருங்கை மரத்து மேல ஏறுறான். வேதாளத்தை கையில பிடிச்சு தோல்ல போடுறான். மறுபடியும் வேதாளம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன், இன்னொரு கேள்வி கேட்கவா? அதுக்கும் நீ சரியா பதில் சொல்லிட்டா உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லுது. விக்ரமாதித்தனும் கதை கேட்க தயாரா இருந்தான். நீங்களும் மூணாவது கதையையும் அதுக்குரிய பதிலையும் கேட்க தயாரா இருக்கீங்களா? அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.